தம்புள்ளை நகரில் பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் உள்ளிட்ட சிலர் கட்சி ஆதரவாளர்களுடன் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தவாறு வீதியில் பயணித்த போது அங்கு சென்ற போலீசார் இந்த பிரசார நடவடிக்கை தேர்தல் சட்டத்தை மீறும் வகையில் அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினர். பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னகோன், ஐக்கிய தேசிய கட்சியின் மாத்தளை மாவட்ட அமைப்பாளர் பிரியான் விஜயரத்ன உள்ளிட்ட முன்னாள் நகரசபை உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் இணைந்திருந்தனர். குறித்த குழுவினர் போலீசாரின் கட்டளையை பொருட்படுத்தாது முன்னோக்கி சென்றதால் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது.
நான் 4-5 பேருடன் பிரசாரத்தை ஆரம்பித்தேன். கிராமத்தில் உள்ளவர்கள் வந்து இணைந்தார்கள். நான் செய்வதற்கொன்றுமில்லை. ஜனாதிபதி மற்றும் அவரது வெற்றிக்காக அதிகளவானோர் ஒன்று கூடுகின்றனர். நான் அவர்களை பலவந்தமாக அனுப்ப முடியுமா? ஜனாதிபதிக்காக அதிகளவானவர்கள் ஒன்று கூடினர். போலீசார் இதனை செய்ய வேண்டாம் என கூறினர். நாம் பிரசார நடவடிக்கையை நிறுத்தினோம்.
මේක නවත්තනවා.
தேர்தல் சட்டமீறல்களை தடுப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாக தேர்தல் ஆணைக்குழு இன்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளது.
වාහනයක ස්ටිකරයක්
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் மாத்திரமே வாகனத்தில் ஸ்டிக்கர்களை அல்லது நிழல் படங்களை காட்சிப்படுத்தியவாறு பிரசாரம் மேற்கொள்ள முடியும். அவரது வாகனம் தவிர்ந்த வேறு வாகனத்தில் ஸ்டிக்கர் அல்லது நிழல் படத்தை காட்சிப்படுத்த சட்டத்தில் இடமில்லை. வீடுகளுக்கு சென்று கையேடுகளை விநியோகிக்கும் போது பேரணியாக செல்வதற்கும் சட்டத்தில் அனுமதி இல்லை.
ඒ වගේම නිවෙස් වලට ගිහිල්ලා අත්පත්‍රිකා බෙදීමේදී පෙළපාලි වශයෙන් යාමට නෑ.
ஐவருக்கு மேற்படாத அணி மாத்திரமே வீடுகளுக்கு சென்று கையேடுகளை விநியோகிக்க முடியும். பேரணியாக செல்வார்களாயின் போலீசார் அவர்களை தடுப்பார்கள்.
අපේ උපදෙස් දීලා තියෙන්නේ 5 දෙනෙකුට නොවැඩි කණ්ඩායමකට පමණයි නිවෙස් වල.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அல்லது அவர்களது பிரதிநிதிகளை நாளை காலை 10 மணிக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.